kumbam rasi laknam 2025 rahu ketu peyarchi எப்படிங்க இருக்க போகுது?
இவங்களுக்கு சந்தோஷம்னு என்னவெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் கடந்த 2.5 வருஷமா இல்லை. ராகு வந்து ஜென்ம ராகுவா வருது. 7ஆம் இடத்துல கேது வர்றாரு. அப்ப ஜென்ம ராகு ஜென்ம கேது நல்லதானா? கண்டிப்பா நல்லதில்லை. குடும்பத்தில் சங்கடங்கள் சலிப்புகள் இல்லாம கவனமா பார்க்கணும். கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஷ் இவர்களுக்கு மிகச்சிறந்த வழிபாடா இருக்கும். இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு குரு பார்வை என்பது குரு பார்க்கிறதால அதிர்ஷ்ட தேவதை இவர்களோடு ஒருவரிடத்தில்.
கும்ப laknam,
kumbam அப்படிங்கிறதே ஒரு அதிர்ஷ்டம்னு நான் சொல்லுவேன். உங்க லக்னத்து மேலே ராகு வர்றாரு, ஒரு கிஃப்ட். வெளிநாடு வெளியூர் சென்று வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்காகவும் போறவங்களுக்கு ஜாக்பாட்.
அருமை.
ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க. பெயர் புகழோட வாழக்கூடிய காலம், அதிர்ஷ்டத்தை அள்ளி.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சியாக போகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூட்டிவ் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்.
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமா, ஆமா.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு, கத்திரி.
ஓகே. ம். ம். பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம். ம்.
அப்போதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட்டு நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்.
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம். ம்.
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம். இது உண்மையிலே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
நம்ம rasi லக்னத்துக்கு.
ராசிக்கு ஜென்ரலாக நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம். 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. kumbam rasi laknam 2025 rahu ketu peyarchi எப்படிங்க இருக்க போகுது?
கண்டிப்பாக பார்த்துடலாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். rahu ketu பெயர்ச்சியை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்கய்யா. ஏன்னா இந்த பயிற்சியிலையாவது எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைச்சிராதா, ஒரு மனசு சந்தோஷம் கிடைச்சிராதா, ஆமாம்
எல்லாரும் பயமுறுத்துறாங்களே, அவினாசி ஜோதிலிங்கம் சொன்னால் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, ஏதாவது ஒன்று கிடைச்சிராதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள் பேசியிருக்காங்க. எனக்கு நம்மளுடைய இன்ஃபினிட்டியில் ஒரு வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேங்க கண்டிப்பாக.
நிச்சயமாங்க.
அது மக்களை சென்றடைந்து அவர்களுக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் பயனடைந்தால் அடியனுக்கு மிக மகிழ்ச்சி.
நிச்சயமா.
ரெண்டாம் இடத்துல ராகு, 8ல் கேது, இனி மாறுது. 7.5 சனியில் ஜென்மச்சனி, குருவும் 4ல். இவங்களுக்கு சந்தோஷம்னு என்னவெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் கடந்த 2.5 வருஷமாக இல்லை, இல்லவே இல்லை.
ம். உடல்நிலை பாதிப்பு.
உடல்நிலை பாதிப்பு, மன அழுத்தம், உறவுகளுக்குள் விரிசல், வீட்டுக்குள்ள கணவன் மனைவி நான் பேசி 4 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சுங்கிற லைஃபு,
தடிச்ச வார்த்தைகளை விடுறது,
தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கிறது எல்லாமே சந்திச்சிட்டாங்க. என்ன ஜென்ம சனி இல்லையா? சனி சந்திரன் மேலே சனி போகுது. ஒரு தெளிந்த பால், அதுக்குள்ள ஒரு ஒரு கசகசப்பான சலனமான ஒரு நீர் கலந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு அவங்க மனசு.
ம் ம் ம்
போதும் வாழ்க்கை, இந்த பிறவியே வேணான்னெல்லாம் கும்பிட்டவங்க இருக்காங்க. அங்கேயும் கும்பத்தையும் எனக்கு சொந்த ராசி சனியோட வீடு, என்னையெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாருங்கிறவங்கள தான் எச்ச பிரச்சனை செஞ்சார். அந்த ஜென்ம சனி விலகுது.
ம்
ராகு வந்து ஜென்ம ராகுவாக வருது. 7ஆம் இடத்துல கேது வர்றார். அப்போ ஜென்ம ராகு ஜென்ம கேது நல்லதானா? கண்டிப்பாக நல்லதில்லை.
ம்
ஏன்னா ராகு அது சனியோட வீடு, அங்கே சந்திரன் இருக்காரு, அங்கே ராகு வர்றாரு. அது காலச்சக்கரத்துக்கு பாதகமான வீடு. அப்போ இவங்களுக்கு மனசை நிம்மதியாக இருக்குமானா நிம்மதி கெடுக்கும்.
ம்
சரி, நான் இதுக்கு என்ன தீர்வு ஏதாவது இருக்கா என்ன? ஏன்னா ஏழரை சனியும் இருக்கும். இதுக்கு இடையில தான் இவங்களோட கும்பிட்டுருப்பாங்கள ஒரு கடவுள், அது என்னை காப்பாத்துச்சியாங்கிற மாதிரி குரு 5ஆம் இடத்துக்கு போகிறார்.
ம் ம்
ஸ்தான பலம் அடைஞ்சிடுறார். அடைஞ்சு நேர ஒரு ராசியை பார்க்குறாங்க.
ம்
இவங்க இப்போ கொஞ்சம் அந்த இறை பலத்தால், குரு பலத்தால், குல தெய்வ பலத்தால் தப்பிக்கிறாங்க.
ம் ம்
எவ்வளவு சிரமங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் எஸ்கேப், வெளியில் அடுத்தடுத்து வெளியில் வந்துடுவாங்க. ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அரசாங்கம் அரசியல் இருப்பவர்களுக்கு அங்கீகாரம். அரசாங்க வேலை இல்லை அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கு, ஒரு பெரிய பதவியில் அரசியல் இருக்கிறவங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும். இவங்க எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான இடத்துல இவங்க சரி செஞ்சுக்கணும், யோசித்து முடிவெடுக்க வேண்டும்.
ம்
குழப்பம் பண்ணும் உங்களை ரிலாக்ஸ் பண்ண விடாது. ஏன்னா சந்திரன் மேலே யார் போகிறாங்க? ராகு. அப்போ இவங்க எப்படி முடிவெடுப்பாங்க? இவங்க எடுக்கிற முடிவு இவங்களுக்கு பக்காவாக இருக்கிற மாதிரி தெரியும், அதை செயல்படுத்துறவங்களுக்கு குழப்பமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ இவங்க எடுக்கிற முடிவில் தெளிவாக இருக்கணும், யோசித்து எடுக்கணும். அரசியலில் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க தனக்கு மேலே இருக்கிறவங்க உயரதிகாரி கிட்ட நிதானித்து பேசிக்கணும்.
ம்
குடும்பத்தில் சங்கடங்கள் சலிப்புகள் இல்லாமல் கவனமாக பார்த்துக்கணும். கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் இவர்களுக்கு மிகச்சிறந்த வழிபாடாக இருக்கும்.
ம் நிச்சயம்.
கும்பராசி கும்ப லக்னம் 2 பேர்த்துக்குமே.
ம்
அதை கும்பிட்டுட்டு அதோட வெளியில் வராமல் பக்கத்தில் அங்கிருந்து 6 கிலோமீட்டர் டிராவல் பண்ணால் மனோகியநாதர்.
ம்
திருநீலக்குடி, அங்கேயும் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா மனசு தெளிவாயிரும்.
ம். ம்.
அடிக்கடி போகலாங்கிற மாதம் மாதம் டைம் இருந்தால் போய்க்குங்க. போகிறது ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கண்டிப்பாக உண்டு.
நிச்சயமா, நிச்சயமா. கும்பராசி விவசாயிகளுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
இந்த வருடம் கும்பராசி விவசாயிகளுக்கு நன்றாகவே இருக்கும்.
ராகு கேது பெயர்ச்சியில். ம்.
ஒரு வருடத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
பயப்பட தேவையில்லை, ஒரு ரிலாக்ஸ் இருக்கும்.
ம். நிச்சயமா. கும்பராசி மாணவ மாணவியர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது?
குழப்பம்தான், தடுமாற்றம்.
ம்.
விவரம் தெரிஞ்ச குழந்தையிலிருந்து 80 வயது 100 வயது வயதானவர்களை குழப்பம் பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும் மனசை.
ம்.
சார் மனசு நல்லா இல்லைன்னு என்ன செய்வீங்க?
ஆமாம், சஞ்சலப்படுத்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் தூக்கம் வராது, தப்பாக முடிவெடுப்போம், திட்டுவோம், சண்டைக்கு போவோம், கோபம் வரும், உறவுகளை கெடுத்துக்குவோம்.
ம்.
இத்தனையும் நடக்கும் இல்லைங்க.
ம். கும்பராசிக்கு. ம்.
இத்தனையும் நடக்கும் இல்லைங்கய்யா.
ம்.
ஆனால் என்ன இங்கே பாசிட்டிவ்னா, குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி.
ம்.
அவங்க வீட்டுக்கு யோகாதிபதியான தனகாரகன் லாபாதிபதி குரு வந்து ராசியை பார்த்துடுறாரு, லக்னத்தை பார்த்துடுறாரு.
ம்.
தப்பிக்கிறதுக்கு 75லேருந்து 85% வாய்ப்பையும் கொடுத்துட்றாரு.
ம். ம்.
நீங்கள் தப்பாக முடிவெடுத்தீங்கன்னா கூட அதை போய் சரி பண்ணி கூட்டு வந்துடுறாரு.
ம்.
சரி பண்ணுறதுக்கு இவர் உதவியாக இருக்கார், குரு பாசிட்டிவாக இருக்கார்.
நிச்சயமா.
இது பெரிய பலம்.
நிச்சயமாங்க, நிச்சயம்.
நெருக்கடிகள் தீர்றதுக்கான காலம்.
ம்.
கவலைப்படக்கூடாது, மனசு விட்டுறக்கூடாது. இவங்களுக்கு இப்போ தியானம், யோகா, தவம், நடைப்பயிற்சி, ஜாக்கிங் இதெல்லாம் தேவை.
தேவை. ம். பண்ணலைன்னா கூட பண்ண ஆரம்பிங்க.
பண்ண ஆரம்பிச்சுட்டா இவங்களுக்கு மனசு ஃப்ரீ ஆயிரும்.
ம். ம். எந்த சஞ்சலத்துக்கும் போகாமல்.
ஆமாம், எனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குது அப்படின்றலாம் இங்கே டயலாக் பேசாமல் கோயிலுக்கு போயிடணும்,
ம்.
இறை பரிகாரம், இறை வழிபாடு போயிடணும். போனால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்ணை மூடி ஒரு 2 மணி நேரம் உட்காந்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
போய் ரொம்ப ஒரு மணி நேரம் கூட அமைதியாக உட்காந்து பிரார்த்தனை. ஏன்னா மனசு நல்லா இல்லைன்னா பேலன்ஸ் போயிடும்.
ம். ம். ம்.
அப்போ மனசு நமக்கு நல்லா இருக்கணும். இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு குரு பார்வை என்பது, குரு பார்க்கறதால அதிர்ஷ்ட தேவதை இவர்களோடு ஒருவரிடத்திற்கு பயணம் செய்யும்.
ம். ம்.
பத்தாதுங்களா?
போதும், போதுங்க.
ஏற்கனவே கும்பத்தில் தான் பூரட்டாதி இருக்கு, குபேரனுடைய நட்சத்திரம்.
ம்.
குருவும் பார்த்துடுறாரு, தனகாரகனும் பணத்துக்கு கஷ்டம் வராது.
ம். ம். ம்.
வட்டிக்கு வாங்கியாவது காசு வச்சுருப்பாங்க, யாராவதாவது உதவுவாங்க.
ம்.
ஆனால் பணம் கிடைக்குது கொடுக்குறாங்கன்னு வாங்கி வச்சுட்டு மறுபடியும் சிக்கலில் மாட்டிக்கூடாதுங்கிறது என்னுடைய
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இவங்க.
ஆமாம் விஷயமா சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம். நிச்சயமாங்க.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் இவங்களை கஷ்டப்படுத்தி.
நிச்சயமா. கும்ப laknam.
laknam kumbam அப்படிங்கிறதே ஒரு அதிர்ஷ்டம்னு நான் சொல்லுவேன் எப்பவுமே. உங்கள் லக்னத்து மேலே ராகு வர்றாரு, ஒரு கிஃப்ட்டு. உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை உண்டு.
ம்.
குழந்தைகளுக்கு ஹெல்த் பிரச்சனைனா ஹெல்த் சரியாகும்.
ம்.
பதவி, அரசியல் முன்னேற்றம், அரசாங்க வேலையில வளர்ச்சி, புகழ் உறுதியாக உண்டு.
ம். ம்.
பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வீர்கள்.
ம்.
கூட்டுத் தொழில் செய்ய விருப்பப்படுவீர்கள். உங்கள் குழந்தையின் பெயரில் கூட்டுத் தொழில் செய்ய எண்ணம் வரும்.
ம். ம்.
வெளிநாடு வெளியூர் சென்று வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்காகவும் போறவங்களுக்கு ஜாக்பாட்.
ம். வேலைக்காக போனவங்களுக்கும் ஜாக்பாட் தான்.
ஜாக்பாட் எழுதி கொடுத்துடலாம்.
ம். ம்.
வளர்ச்சி தான், முன்னேற்றம் தான். வராத பணம் தேடி வரும்.
ம். ஏதோ அதிர்ஷ்டம் இருக்கா ஐயா உங்களுக்கு?
100க்கு 100 இருக்கு.
ம்.
அதிர்ஷ்டம் உண்டு. வழக்குல ஜெயிப்பாங்க.
ம்.
வழக்கு பூராமே முடிவுக்கு வரும். கும்பலக்கணக்கும் முன்னேற்றத்தை கொடுத்துரும்.
ஏன் அதை கேட்டேன்னா, இந்த வெளிநாட்டில் இருக்கிற நபர்கள்லாம் துபாய் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த லாட்ரிகள் வாங்குறாங்க. அது இந்த கும்பலக்கணத்துக்காரவங்க நீங்கள் சொல்லவே வேணாம், அதில் ரொம்ப வாங்கி வாங்கி வைப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா உங்களுக்கு?
திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும்.
நிச்சயமா.
திடீர்னு ஒரு பொருளாதாரம் உயர்றதுக்கான காலம்.
ம்.
அதுக்காக இந்த தீயதில் கொண்டு போய் காசை போட்டு ஏமாந்துடக்கூடாது.
ம். ம்.
உழைக்காத வருமானம் பண்ணுறாங்க இல்லைங்க, அது கும்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். அதனால இவங்க இத்தனை பேர் கேட்காம கும்பத்தை கேட்டேன் நான்.
ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறது கும்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
ஆனால் தெய்வ பலம் ஜாஸ்தி, தொழில் பக்தி ஜாஸ்தி.
ம்.
கும்பத்தை மட்டும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து தீவிரமாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட வாரத்தில் 6 நாள் விடாமல் போயிடணும், ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்குதில்ல அப்படின்னு டெடிக்கேஷனாக போகிறவங்க சூப்பர்.
ம்.
இப்போ கும்ப ராசி லக்னக்காரங்க யாராவது நமக்கு லேபராகவோ நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களாவோ அமைஞ்சிக்கிட்டாங்கன்னா நமக்கு கிஃப்ட் அது.
ம். ம்.
நம்ம ஃபேக்ட்ரிக்கு அதெல்லாம் கிஃப்ட்டு. அவங்க கண்டிப்பாக நேர்மையாக செய்வாங்க.
ம். ம்.
என்ன தன்மானம் ஜாஸ்தி, கச கச கசன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா இருக்க மாட்டாங்க, போயான்றுவாங்க.
ம்.
அந்த மாதிரி தன்மானம் ரொம்ப அதிகம் கும்பத்துக்கு. கும்ப லக்ன அன்பர்களுக்கு விமோச்சனத்துக்கான காலம்.
ம்.
விமோச்சனம் சூப்பராக கிடைக்கும்.
அருமை.
ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
பொருளாதார தன்னிறைவு உண்டு.
ம்.
வெளியூர் வெளிமாநிலத்தில் வளர்ச்சியும் புகழும் 100 100 100% உண்டு.
சூப்பருங்க, சூப்பர்.
அதெல்லாம் விட்டு விடவே விடாது.
ம்.
தெய்வ பலம் கூடிரும். தெய்வ ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கும்.
இப்பயே கும்பாபிஷேகத்துக்கு இல்லை வேற ஏதோ விஷயங்களுக்கு காசு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
காசு கொடுப்பாங்க.
ம்.
நேராக போய் நின்று தன்னோட பங்களிப்பை நிறைய செய்வாங்க.
ம்.
சுபகாரியம் வீட்டில் நடக்கும். குழந்தைகளுக்கு நன்மை பயக்கும். பூர்வீக சொத்தில் வளர்ச்சி கிடைக்கும். குலதெய்வ ஆசீர்வாதம் உண்டு. பெயர் புகழோட வாழக்கூடிய காலம். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலம்.
பாருங்க, ஒரு ராகு இது பயிற்சி கும்ப ராசிக்கு ஒரு மாதிரியா செயல்படுது, லக்னத்துக்கு ஒரு மாதிரியா செயல்படுது.
ஆமா ஆமா.
அதான் பாம்பை பிடிச்சி பலன் பாருன்னு இருக்காங்க.
பாம்பை பிடிச்சி பலனை சொல்லணும். அது அப்படியே பேசுங்கய்யா.
ம்.
பேசும் அப்படியே. ரொம்ப பிரமாதமான விஷயமா இருக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க,
கரெக்டாக சொன்னோம்னா ஒரு 75-80% கிளைண்ட்டுகளுக்கு நல்ல கைட் பண்ண முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா.
கண்டிப்பாக
இந்த 65 வயசுக்கு மேலே வீட்டில் இருப்போம்.
கண்டிப்பாக
ஆல்ரெடி எங்கள் உடம்பு பாடாக படுத்திருச்சு, எங்களுக்கு ரிலீஃப் கிடைக்குமா? கும்ப ராசி கும்ப லக்னம்.
200% ரிலீஃப் உண்டு.
ம்.
மருந்து மாத்திரை கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும்.
ம்.
தெய்வ பலத்தோட நல்ல மருத்துவ பலத்தோட மருந்து மாத்திரைகள் சிறைய கிடைச்சி சிறப்பாக ஆயிடும்.
அருமைங்க, அருமை, அருமை.
பயப்படாமல் இருக்க சொன்னான். ஏன்னா வயது மூத்தவங்க ஒரு 65-70 வயசு எல்லாமே என் தாய் தந்தையராக தான் நான் பாவிக்கிறேன்.
ம். ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் நல்லாயிரணும்னு நானும் வேண்டிக்குவேன்.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக நல்லா ஆவாங்க.
நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்க.